ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் அமைந்துள்ள ஒரு பழமையான புனித நகரமாகும். இங்கு அமைந்துள்ள ஸ்ரீ ஆனந்த நடராஜமூர்த்தி திருக்கோயில் உலக புகழ் பெற்றது. சிதம்பரம் என்றால் சிதம் அறிவு, அமரம் அகலம், அறிவின் அகலம், அறிவின் வளம். சிதம்பரம் என்றாலே கோவில் என்று அனைவரும் கூறுவார்கள். அந்த அளவுக்கு சிதம்பரம் கோயில் உலக புகழ்பெற்ற கோவில். சிதம்பரம் நடராஜர் கோயில். இங்கு சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ ஆனந்த நடராஜமூர்த்தி அழகிய திரு ஆனந்த நடனம் ஆடுகிறார். உலகில் பஞ்சபூத ஸ்தலங்கள் எனப்படும் 5 முக்கிய சிவஸ்தலங்களில் இது ஆகாய ஸ்தலமாகும். ஆனி மாதத்தில் வரக்கூடியது ஆனி திருமஞ்சனம். மார்கழி மாதத்தில் வரக்கூடியது மார்கழி ஆருத்ரா தரிசனம். இன்று ஜூலை 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஆனி திருமஞ்சனம் சிதம்பரத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. சிதம்பரத்தில் சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ ஆனந்த நடராஜமூர்த்தி நடனம் ஆடுவது ஆனந்த தாண்டவம் எனப்படுகிறது. தில்லை மன்னர்கள், தில்லை முனிவர்கள் எனப்படும் சித்தர்கள், நந்தி முனிவர் மற்றும் விஷ்ணு ஆகியோர்கள் இந்த தாண்டவத்தை பார்க்க வந்தார்களாம். பண்டைய தேவாரம் பாடல்கள் மற்றும் சைவ அகநூல்களில் இதை பற்றி குறிப்பிடப்படுகின்றன. ஆனி திருமஞ்சனம் நடைபெற்ற நாளில் நினைவாக பூர்ண அபிஷேகம் நடைபெறுகிறது. திருமஞ்சனத்தின் போது என்ன நடக்கிறது? அபிஷேகம் பதார்த்தங்கள் பசும்பால், தயிர், தேன், நெய், தேங்காய் நீர், சந்தனம், குங்குமம், பன்னீர், வில்வ துளிகள், வேத மந்திரங்கள், தேவாரம், திருவாசகம் ஆகியவை ஓதப்படுகிறது. பூஜையின் முடிவில் தீபார்த்தனை மற்றும் பக்தர்களுக்கு தரிசனம் அளிக்கப்படுகிறது. ஆனி திருமஞ்சனம் என்பது சிவனின் புனித ரூபத்தில் ஆனந்தம் காணும் ஒரு வாய்ப்பு. அந்த நாள் மனதிற்கும் உடலுக்கும் தூய்மை தரும் புனித நாள் என நம்பப்படுகிறது. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ ஆனந்த நடராஜமூர்த்தியின் ஆசீர்வாதம் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.